அர்ஜுனன் அண்ணா, வாசுதேவரே, துரியனது தேகம் வஜ்ரமாக மாறிவிட்டது.
ஆகையால் தான் தமையனுடைய தாக்குதலால் துரியனுக்கு தீங்கு ஏதும் விளையவில்லை. இதற்கு உபாயம் என்ன மாதவா?
இதற்கான உபாயத்தை பீமனே அறிய வேண்டும் பார்த்தா.
பின்னும் நம்முடைய உதவி அண்ணனுக்கு அவசியம் அல்லவா?
எனில் துரியோதனனது கவனத்தை திசை திருப்ப வேண்டியது அவசியம். பார்த்தா, நீ காந்தார அரசர் சகுனிக்கு வந்த யுத்த அறைகூவல் விடு. காந்தார அரசர் மரணபயம் சூழும் வேளையில் தன்னை ரட்சிக்க மருமகன் துரியனை நிச்சயம் அழைப்பார்.
யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு ஆத்ம பலம் மிகவும் அவசியம். நடப்பது 18 நாட்கள் போர் அல்ல, எண்ணற்ற ஆண்டிற்கான போர், தர்மத்தை ஸ்தாபிக்கும் போர், திரௌபதிக்கு நியாயத்தை வழங்கும் போர். இறைவனுடைய திருவுளம் ஒருவேளை திரௌபதிக்கு நியாயமானது கிடைக்க வேண்டாம் என்றோ, தர்ம ஸ்தாபிதம் நிகழக்கூடாதென்றோ, அதர்மம் பிழைத்து தர்மம் மடிய வேண்டும் என்று எண்ணினால் இறைவனுடைய உத்தரவை நாம் ஏற்கலாம். இறைவனுடைய ஆணை.